ஹாய், நான் உங்கள் DVR பேசுகிறேன். நம்ம வந்து இங்கே வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெல்ட் பீம் பற்றி ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த பெல்ட் பீமில் வந்து நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன சொல்லணும்னு நினச்சேன் பார்த்தீங்கன்னா, சப்போர்ட் பில்லர். இந்த சப்போர்ட் பில்லர்னால் என்ன, இந்த சப்போர்ட் பில்லரோட யூசேஜ் என்ன, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற முழு ஒரு விளக்கம் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோ. நன்றி. அது மாதிரி இப்போ இந்த பில்லர் காலம் பார்த்தீங்கன்னா டாப்லேயும் வந்து 7 அடிச்சிருக்கு, பாரத்தில் வந்து 7 அடிச்சிருக்கு. இன்னும் கவர் பிளாக் வந்து கீழே வச்சு லைன் பண்ணல. இப்போதைக்கு வந்து பைண்டிங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வந்து 135 D ஊக்கு, இங்கே 135 D ஊக்கு கீழே 135 ஊக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படியே மாறி மாறி போகணும். கீழே பாட்டத்தில் போட முடியாது, இது மட்டும் போகணும். அதே மாதிரி லாங் ஸ்பேன் இருக்கிறது மட்டும் 1/4 கிராங்க் அடிச்சு போட்டிருக்கோம். கிராங்க் ராடு வந்து அது வரைக்கும் வந்து துருவா வந்து வர மாதிரி போட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து 2 16 ஒரு 12 போட்டிருக்கோம். அது மாதிரி பாட்டத்தில் வந்து 2 16 ஒரு 12 போட்டிருக்கோம். மொத்தம் வந்து 6 ராடு வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கு. இப்போ இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராங்க் அடிச்சிருக்கோம். 1/4 கிராங்க் வந்து இப்படி போய் அப்படி போயிடும். இது எதுக்காக பார்த்திங்கன்னா லாங் ஸ்பேன் இருக்கிறப்போ நான் சொன்னேன்ல, இப்போ நம்ம சப்போர்ட் பில்லரை போட்டிருக்கோம். அதுக்கு பொதுவாக இந்த இடத்துல வந்து நம்ம இதான 16 அடி ரூமு. இந்த 16 அடி ரூமுக்கு வந்து நமக்கு வந்து கிராங்க் அடித்து போட்டோம்னா லோடு ஆக்ட் ஆகிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து இந்த ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் வந்து பெல்ட் பீம் வந்து கட்டிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 21 அடி இருக்குது. அப்படி காட்டிடுறேன், அங்கேருந்து அப்படி இது வரைக்கும் காட்டிடுறேன், இது வரைக்கும் காட்ட அப்படியே. ஓகே, இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 20 அடிக்கு மேலே வந்து ஸ்பேன் போகிறப்பே வந்து ஒரு சென்ட்ரல் வந்து சப்போர்ட் பில்லர் வந்து காலம் வந்து போடுவோம். ரெண்டாவது போடணும். மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இது வந்து சப்போர்ட் பில்லர் கிட்டத்தட்ட 21 அடியில் வந்து நம்ம வந்து சென்டர் வந்து ஒரு சப்போர்ட் பில்லர் போட்டிருக்கோம். இது ஏன் இங்கே போட்டிருக்கோம் ஃபுல் காலம் போடலைன்னா இங்கே வந்து நம்ம வந்து ஓப்பன் வருது, ஜன்னல் ஓப்பன் எல்லாமே வருது. இந்த பில்லர் போட்டோம்னா நமக்கு வந்து இங்கே வந்து இடைஞ்சல் ஆகும். அதனால் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா கீழேயே வந்து சப்போர்ட் பில்லர் போட்டு கட் பில்லராக போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டோம். அப்போ நமக்கு என்ன ஆகுனா துருவா வந்து இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் வந்து லோடு சப்போர்ட் ஆகிறப்போ கீழே வந்து நமக்கு வந்து டவுன் ஆகுது லோடு வந்து உட்காரப்போ. இல்லைன்னா நமக்கு வந்து கீழே வந்து டவுன் ஆகிறப்பனா அதில் வந்து நமக்கு வந்து நிறைய கிராக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரும். அதனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு கட் பில்லராக சப்போர்ட் பில்லர் வந்து போட்டோம்னா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது லோடு வந்து இந்த பில்லர் வந்து தாங்கிக்கும். இதோட நம்ம வால் விக்கர் லோடு, இதோட காங்கிரீட் லோடு, இது எல்லாமே வந்து இந்த லோடு வந்து இது வந்து தாங்கிக்கும். அதுக்காக இதை யூஸ் பண்ணுறது. இதோட விளக்கம் என்னென்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். எக்ஸாம்பிளுக்கு சும்மா இப்போ இங்கே வந்து ஒரு ராடு வந்து வச்சுருக்கிறேன். இது சும்மா நம்ம ஒரு 20 அடின்னு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து இப்போ நம்ம வந்து சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பில்லர் இல்லாமல் நம்ம வால்வு வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து ஒரு bending moment இருக்கும்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெண்டாகி இப்படி போகும். நம்ம நாளைக்கு லோடு இப்போ நம்ம நாளைக்கு வந்து லோடே உட்காரப்ப என்ன ஆகுன்னா இப்படி வந்து அமுந்துரும், இப்படி கீழே வந்து அமுந்துரும். அதுக்காக தான் இப்போ வந்து என்னென்னா இந்த இது ஒரு பில்லர்னே கணக்கு வச்சுக்கலாம். இந்த பில்லர் மாதிரி இப்படி உட்கார வச்சுட்டோம்னா நாளைக்கு லோடு உட்காரப்ப வந்து வந்து கீழே வந்து நமக்கு வந்து அமுங்காது. ரெண்டாவது வந்து சப்போர்ட்டாகி உட்காந்துக்கு நமக்கு வந்து நாளைக்கு வந்து கிராக்ஸு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து வந்து நமக்கு வந்து வராமல் இது வந்து மெயினாக இதுதான் இதோட யூசேஜ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.